magabharathத்தில் வருகின்ற துரியோதனன், துச்சாதனன் ஆகியோர்கள் கெட்டவர்கள் என்பது அனைவருக்கும் தெரியும். அவர்களின் கொடிய எண்ணத்தாலும் கேடுகெட்ட செயல்களாலும் மாபெரும் யுத்தமே நடந்தது. ஆனால் அப்படிப்பட்ட துரியோதனன், துச்சாதனன் போன்றவர்கள் கூட rahulgandhiயின் பாட்டி மற்றும் முன்னாள் பிரதமர் indragandhiயைப் போல கொடூரமான எமர்ஜென்சியை கொண்டு வரவில்லை. எமர்ஜென்சி காலகட்டத்தில் எண்ணற்ற துன்பங்களை மக்களும் பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த தலைவர்களும் அனுபவித்தனர் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. rahulgandhi அரசியலமைப்பின் புத்தகத்தை மட்டுமே காட்டுகிறார், ஆனால் அதை படிக்க மாட்டார். இந்திய அரசியலமைப்பில் எத்தனை பக்கங்கள் உள்ளன என்று நான் அவரிடம் கேட்டபோது அவர் எனக்கு பதிலளிக்கத் தவறிவிட்டார். அரசியல் அமைப்பின் முன்னுரையை கூட படிக்காமல் வந்திருக்கிறார் rahulgandhi. magabharathத்தில் சக்கர வியூகத்தில் அபிமன்யு மாட்டிக்கொண்டு இறப்பதைப் போல மத்திய அரசு வகுக்கும் சக்கர வியூகங்களால் மக்கள் அச்சத்தில் உள்ளதாகவும் அந்த வியூகத்தை உடைத்தெறிவோம் என்பதைப் போல தன்னுடைய மனதில் தோன்றியதை கற்பனையில் பேசி வருகிறார் rahulgandhi. மேலும் magabharathத்தில் சக்கர வியூகத்துக்கு பத்ம வியூகம் என்றும் பெயர் உள்ளது. அதுபோல பாரதிய ஜனதா கட்சியின் தேர்தல் சின்னமான தாமரையை வன்முறையோடு தொடர்புபடுத்தி பேசியுள்ளார். rahulgandhiக்கு ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். rahulgandhiயின் தந்தை மற்றும் முன்னாள் பிரதமராக இருந்த rajivgandhi பெயருக்கும் தாமரை என அர்த்தம் உண்டு. அப்படியானால் அவருடைய பெயரும் வன்முறையை குறிப்பிடுகிறதா என்பதை அவர் விளக்க வேண்டும். ராகுலின் congressுக்கு ஓபிசி என்றால் இதர பிற்படுத்தப்பட்ட பிரிவினர் என்பது அர்த்தம் கிடையாது. தன்னுடைய சகோதரியின் கணவருக்கு கமிஷன் என்பதே ராகுலின் விளக்கமாகும். ஓபிசி பிரிவினருக்கு இடஒதுக்கீடு வழங்க rajivgandhi எதிர்ப்பு தெரிவித்தது ராகுலுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பு இல்லை. ஏனென்றால் rahulgandhiக்கு மக்களைப் பற்றிய சிந்தனையும் கிடையாது, மக்களைப் பற்றிய கவலையும் கிடையாது. rahulgandhi தன்னை மிகவும் அமைதியானவர் என்பதை காட்டிக்கொள்வதற்காக யாரோ எழுதிக் கொடுத்ததை இங்கு படித்துள்ளார். பட்ஜெட் தயாரிப்பின் போது நிதி அமைச்சர் அல்வா கிண்டுவதைப் போல புகைப்படத்தை வெளியிட்டு சிறுவர்களைப் போல ராகுல் நடந்து கொண்டார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும், நானும் பதிலுக்கு ஒன்றை கேட்க விரும்புகிறேன். அது என்னவென்றால், போபர்ஸ் ஊழல், காமன்வெல்த் போட்டி ஊழல், 2G ஊழல், கால்நடை தீவன ஊழல், நிலக்கரி முறைகேடான ஊழல், நேஷனல் ஹெரால்டு ஊழல், இவ்வாறு பல்வேறு வகையான ஊழல்களில் கிடைத்த அல்வாவை யார் சாப்பிட்டது? அது இனிப்பாக இருந்ததா என்பதை rahulgandhi சொல்ல வேண்டும். தேர்தல் முடிவு வெளியான ஜூன் மாதத்திலிருந்து 99 இடங்களை பெற்ற கட்சி 240 இடங்களை விட அதிகம் வெற்றி பெற்றது போல சித்தரிக்க முயற்சிக்கிறது. பிரதமர் மோடியின் ஆட்சியில் அயோத்தி ராமர் கோவில் கட்டப்பட்டது. ஆனால் எதிர்க்கட்சியைச் சேர்ந்த உதயநிதி சனாதன தர்மத்தை இழிவுபடுத்துகிறார். திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியில் தமிழ்நாட்டில் இருக்கும் kallakurichiயில் கள்ளச்சாராயம் குடித்து 60க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் உயிரிழந்துள்ளனர். இதுகுறித்து எதிர்க்கட்சிகள் எழுந்து நின்று விளக்கம் அளிக்க வேண்டும்.
இப்படி வெட்கக்கேடான செயலை செய்துள்ள எதிர்க்கட்சியினர் மற்றவர்களுக்கு பாடம் எடுக்க ஆசைப்படுகின்றனர். பிரதமர் நரேந்திர மோடி ஆட்சிக்கு வந்தபோது தேசிய மயமாக இருந்த 12 வங்கிகளில் 11 வங்கிகள் நஷ்டத்தில் இருந்தன. மூடப்படும் நிலையில் இருந்த 12 வங்கிகளும் இன்று லாபத்தில் உள்ளன. congress ஆட்சியில் அவர்களது நண்பர்களின் நலனுக்காக வங்கிகள் சூறையாடப்பட்டன என்பதை யாரும் மறுக்க முடியாது. இன்று ஏழைகள் நலனுக்காக முத்ரா யோஜனா திட்டம் துவங்கப்பட்டுள்ளது. ரயில்வே பட்ஜெட்டை பார்த்தால் 30 ஆண்டுகளில் congress ஆட்சியில் கொடுத்ததை விட அதிகமாக நாங்கள் கொடுத்துள்ளோம் என்பது தெரியும். எங்கள் ஆட்சியில் சாலைகள், ரயில்வே துறை, கல்வி மற்றும் சுகாதார வளர்ச்சிக்கு அதிக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. புதிய சகாப்தத்தை உருவாக்குவதன் மூலம் இந்தியாவை வளர்ந்த நாடாக மாற்றுவதற்கு தேவையான முயற்சிகளை செய்து வருகிறோம். நிதி ஒதுக்குவதில் பாரபட்சமாக நடந்து கொண்டது போல் சிலர் வெளியே நாடகம் போட்டு வருகின்றனர். ஆனால் எங்கள் மோடி தலைமையிலான அரசு ஊழலுக்கு சிறிதும் இடம் கொடுக்காமல் ஒவ்வொரு மாநிலத்தின் வளர்ச்சியிலும் முன்னேற்றத்திலும் தனிப்பட்ட முறையில் கவனம் எடுத்து வருகிறது. குறிப்பாக ஊழலுக்கு இடம் கொடுக்காமல் ஒவ்வொரு திட்டங்களிலும் கவனம் செலுத்தி வருகிறோம்.
नहीं तो मैं आपको बुला रहा हूं तो पहले बैठ जाएं, पहले लोग बैठ जाएं, सब लोग बैठ जाएं, पहले सब लोग बैठ जाएं, तब मैं आपको अलाउ करूं।
पहले बैठाइए सर,
सब बैठ जाए, मैं आपको अलाउ करूं, मैं आपको अलाउ करूंगा, सब बैठ जाएं, मैं अलाउ करूंगा। आप मेरी बात सुन नहीं पा रहे, मैं आपको अलाउ करूंगा, पहले सब बैठ जाए, हाउस इन ऑर्डर हो जाए। गौरव जी आप भी बैठ जाए, मैं लीडर ऑफ ऑपोजिशन को अलाउ कर दे रहा हूं। अगर आप ये कह रहे हैं कि हमें इंसल्ट किया गया, मैं बिल्कुल आपको अलाउ कर रहा हूं, मैं आपको अलाउ,
सर दीजिए सर, बोलने दीजिए सर, बोलने दीजिए सर, सर बोलने दीजिए सर।
अब ऐसा नहीं बोलिए, मैं आपका नाम तो लूं, rahulgandhi ji,
speaker sir देखिए, जितना मेरा आप लोग इंसल्ट करना चाहते हैं आप खुशी से करिए, आप रोज करिए, मगर एक बात मत भूलिए, जाति जनगणना को हम यहां पास करके दिखाएंगे। धन्यवाद। जितना
बताओ ना क्या हो,
anuragthakur जी, श्री
insult करना है करिए, मैं खुशी
बताओ ना।
अनुराग ठाकुर, अब हो गया,
से लूंगा।
अरे तो अपनी जाति भी लिखनी पड़ेगी उसमें।
आप चुप रहे। श्री anuragthakur जी, अब देखिए हमने समय दे दिया, अब आप बैठे, ये तरीका नहीं है, नहीं ये तरीका नहीं, आपको हमने टाइम दे दिया, क्या आप बैठ चुके हैं, आप बैठ चुके, ये नहीं है, आप बैठ चुके। श्री anuragthakur जी,
सर, मुझे लगता था कि इनको भाषण देने से पहले पर्ची आती होगी, लेकिन हर बार इंटरवेंशन के लिए पर्ची आती है अपने बलबूते पर।
नहीं कहीं नहीं, आप बैठ जाए गौरव जी, हमने आपको इजाजत दी, आप बैठ जाए।
सर, उधार की बुद्धि से राजनीति नहीं चलती है, उधार की बुद्धि से राजनीति नहीं चलती है। यहां पर्ची लेने से काम नहीं चलता है।
मैं बैठ जाए, मलिकम बैठो, प्लीज बैठो, प्लीज बैठो।
आप बोल के हटते हो, फिर पर्ची आती, फिर बोलते हो, ऐसे कैसे चलता है? अगर उस समय उसको लागू कर दिया होता तो आज ओबीसी के अधिकारी भी ज्यादा होते, बाकी भी होते। और यही नहीं सही, इन्होंने दलित के साथ, आदिवासी के साथ, ओबीसी के साथ विरोध किया। ओबीसी कमीशन को तो संवैधानिक दर्जा भी नहीं दिया। अगर संवैधानिक दर्जा दिया तो मोदी सरकार ने आकर दिया है माननीय अध्यक्ष जी। और मैं इस सदन के लिए पढ़ देता हूं सर। नेहरू जी ने 1961 में आरक्षण के विरुद्ध में लिखा था, I quote, I react strongly against anything which leads to inefficiency and second rate standards. I want my country to be a first class country in everything. The moment we encourage the second rate, we are lost. I unquote. ये किसने कहा? देश के पहले प्रधानमंत्री ने कहा। आप उससे सहमत हो कि नहीं सहमत हो बताइए। माफी मांगोगे उसके लिए कि नहीं मांगोगे?
कृपया चेयर को आप एड्रेस करें, आप चेयर को एड्रेस करें अनुराग जी, आप चेयर को एड्रेस करें और समाप्त करें।
सर मैं इतना ही कहूंगा, लहजे में बदजुबानी, चेहरे पर नकाब लिए फिरते हैं वो जिनके खुद के बही खाते बिगड़े हैं, वो हमारे हिसाब लिए करते हैं।
बहुत बहुत धन्यवाद।
नहीं नहीं सर, मेरे एक मिनट सर, मैं एक बात क्लियर कर दूं सर, मैंने किसी का नाम लेकर नहीं कहा, लेकिन कोई अपने आप क्यों खड़ा हुआ, मैंने किसी का नाम नहीं लिया था। आप रिकॉर्ड चेक कीजिए सर।
காங்கிரசுக்கு ஓபிசி என்றால் இதர பிற்படுத்தப்பட்ட பிரிவினர் என்பது அர்த்தம் கிடையாது. தன்னுடைய சகோதரியின் கணவருக்கு கமிஷன் என்பதே ராகுலின் விளக்கமாகும். ஓபிசி பிரிவினருக்கு இடஒதுக்கீடு வழங்க rajivgandhi எதிர்ப்பு தெரிவித்தது ராகுலுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பு இல்லை. ஏனென்றால் ராகுல் காந்திக்கு மக்களைப் பற்றிய சிந்தனையும் கிடையாது, மக்களைப் பற்றிய கவலையும் கிடையாது. rahulgandhi தன்னை மிகவும் அமைதியானவர் என்பதை காட்டிக்கொள்வதற்காக யாரோ எழுதிக் கொடுத்ததை இங்கு படித்துள்ளார். பட்ஜெட் தயாரிப்பின் போது நிதி அமைச்சர் அல்வா கிண்டுவதைப் போல புகைப்படத்தை வெளியிட்டு சிறுவர்களைப் போல ராகுல் நடந்து கொண்டார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும், நானும் பதிலுக்கு ஒன்றை கேட்க விரும்புகிறேன். அது என்னவென்றால், போபர்ஸ் ஊழல், காமன்வெல்த் போட்டி ஊழல், 2G ஊழல், கால்நடை தீவன ஊழல், நிலக்கரி முறைகேடான ஊழல், நேஷனல் ஹெரால்டு ஊழல், இவ்வாறு பல்வேறு வகையான ஊழல்களில் கிடைத்த அல்வாவை யார் சாப்பிட்டது? அது இனிப்பாக இருந்ததா என்பதை rahulgandhi சொல்ல வேண்டும். தேர்தல் முடிவு வெளியான ஜூன் மாதத்திலிருந்து 99 இடங்களை பெற்ற கட்சி 240 இடங்களை விட அதிகம் வெற்றி பெற்றது போல சித்தரிக்க முயற்சிக்கிறது. பிரதமர் மோடியின் ஆட்சியில் அயோத்தி ராமர் கோவில் கட்டப்பட்டது. ஆனால் எதிர்க்கட்சியைச் சேர்ந்த உதயநிதி சனாதன தர்மத்தை இழிவுபடுத்துகிறார். திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியில் தமிழ்நாட்டில் இருக்கும் Kallakurichi யில் கள்ளச்சாராயம் குடித்து 60க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் உயிரிழந்துள்ளனர். இதுகுறித்து எதிர்க்கட்சிகள் எழுந்து நின்று விளக்கம் அளிக்க வேண்டும்.
இப்படி வெட்கக்கேடான செயலை செய்துள்ள எதிர்க்கட்சியினர் மற்றவர்களுக்கு பாடம் எடுக்க ஆசைப்படுகின்றனர். பிரதமர் நரேந்திர மோடி ஆட்சிக்கு வந்தபோது தேசிய மயமாக இருந்த 12 வங்கிகளில் 11 வங்கிகள் நஷ்டத்தில் இருந்தன. மூடப்படும் நிலையில் இருந்த 12 வங்கிகளும் இன்று லாபத்தில் உள்ளன. congress ஆட்சியில் அவர்களது நண்பர்களின் நலனுக்காக வங்கிகள் சூறையாடப்பட்டன என்பதை யாரும் மறுக்க முடியாது. இன்று ஏழைகள் நலனுக்காக முத்ரா யோஜனா திட்டம் துவங்கப்பட்டுள்ளது. ரயில்வே பட்ஜெட்டை பார்த்தால் 30 ஆண்டுகளில் congress ஆட்சியில் கொடுத்ததை விட அதிகமாக நாங்கள் கொடுத்துள்ளோம் என்பது தெரியும். எங்கள் ஆட்சியில் சாலைகள், ரயில்வே துறை, கல்வி மற்றும் சுகாதார வளர்ச்சிக்கு அதிக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. புதிய சகாப்தத்தை உருவாக்குவதன் மூலம் இந்தியாவை வளர்ந்த நாடாக மாற்றுவதற்கு தேவையான முயற்சிகளை செய்து வருகிறோம். நிதி ஒதுக்குவதில் பாரபட்சமாக நடந்து கொண்டது போல் சிலர் வெளியே நாடகம் போட்டு வருகின்றனர். ஆனால் எங்கள் மோடி தலைமையிலான அரசு ஊழலுக்கு சிறிதும் இடம் கொடுக்காமல் ஒவ்வொரு மாநிலத்தின் வளர்ச்சியிலும் முன்னேற்றத்திலும் தனிப்பட்ட முறையில் கவனம் எடுத்து வருகிறது. குறிப்பாக ஊழலுக்கு இடம் கொடுக்காமல் ஒவ்வொரு திட்டங்களிலும் கவனம் செலுத்தி வருகிறோம்.